பொழுது போகவில்லையே என்பதற்காக திரைப்படம் காட்டுவது PVR cinemas. பொழுது போதவில்லையே என்று மக்கள் பணியாற்ற எங்களுடைய கலைஞரை பற்றி காட்டுகிறது PKS cinemas என்று நான் எழுதினேன். அதை சொன்னோன்னா அவர் அப்படியே இருக்க கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. ஏனென்றால் எத்தனையோ மாவட்ட கழகங்கள், 72 மாவட்ட கழகங்கள் இருக்குது என்று சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய சக்திக்கு மீறியோ அவர்களுடைய சக்திக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார்கள் என்று சொல்லும் பொழுது இவர் எப்படி இதுக்குன்னு தனியாக ஒரு டீம் வச்சிருப்பார், எங்கே உட்காந்து யோசிக்கிறாருன்னு கூட தெரியல. ரொம்ப அழகாக ஒரு முரசொலி மாதிரி ஒரு ஆஃபீஸ், அதில் முத்தமிழ் கலைஞர் அமர்ந்திருப்பது போன்ற மிக ஒரு சிறப்பான முறையில் இன்றைக்கு இந்த மாவட்ட கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், இங்கே நம்முடைய கவிஞர் சொல்கிறது மாதிரி தான் ஒவ்வொரு நிர்வாகியுடைய பெயரையும் பார்க்காமல் அவர் படிக்கிறார் என்று சொன்னால் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படி இருக்கிறது, அங்கே இருக்கின்ற மேனேஜ்மெண்ட் அவர் எங்கேருந்து இதை ஏன் உள்வாங்கிறார், ஏன் அவர் மனசுல இவங்களுடைய பெயர்லாம் வருது, யாரையும் விட்டுவிடாமல் தலைமை தாங்கக்கூடிய முரளியிலிருந்து ஒட்டுமொத்தமாக இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன், நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் பிரியாராஜன், நமது சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் பாசத்துக்குரிய அண்ணன் தாயகம் கவி அண்ணன் அவர்கள், வெற்றி அவர்கள், சாமுவேல் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவி அவர்கள், அன்பு சகோதரர் தமிழன் பிரசன்னா என்று ஒவ்வொருத்தரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற எல்லாத்தையுமே யார் யாரெல்லாம் சிறிய அளவில் பங்காற்றிருக்கிறாரோ அவங்க பேரையும் எடுத்து சொல்றாரு. ஸோ இதெல்லாம் எப்படி என்பதை தயவுசெய்து நீங்கள் சிந்தித்து, எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றது, எல்லா கட்சிக்கும் ஒரு தலைவர் இருக்கிறாங்க. அந்த தலைவருக்கான ஒரு பாராட்டு விழாவோ பிறந்தநாள் விழா கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்க லெவலுக்கு கொண்டாடுறாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு, அதான் ஆளுங்கட்சி ஆகிட்டோம், 5 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் மக்களை பார்த்துக்கலாம் என்று எண்ணக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளால் முடிந்த நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் நாங்கள் என்று சொன்னால் எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதற்கு ஒரு காட்சி தான் இங்கே இருக்கின்ற நீங்கள் இந்த மேடை. குறிப்பாக இந்த மேடையில் நின்று பேசுவது என்பது எங்களுக்கான ஒரு தனி பெருமை. இங்கே பேசுறது போல தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் சொன்னது போல இந்த நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் உருவாகின மேடை இந்த மேடை. இங்கே நின்று தான் முதலமைச்சர் உரையாற்றினார், அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அது எப்படி தெரியுமா? 2022 மார்ச் மாதம் 1ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தோட அவர் வாழ்த்து சொல்றதுக்கு அறிவாலயத்தில் நின்று இருந்தாங்க. வீட்டிலேருந்து காரு கிளம்பி எங்கே நேராக வந்துச்சுன்னா இங்கே தான் வந்துச்சு. அமர்ந்திருந்த மாணவர்களுக்கு முன்பு சொன்னார், என்னுடைய கனவு திட்டம் நான் முதல்வன் திட்டம் என்று சொல்லி இந்த 2 வருஷத்துல ஏறத்தாழ இளைய சமுதாயம் பயன்பெற்றது மட்டும் 28 லட்சம் மாணவர்கள் இதில் பயன்பெற்றிருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 25 மாணவர்கள் இன்றைக்கு லண்டனுக்கு சென்றிருக்கிறார்கள். இப்படி இதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும், கல்வி என்று சொன்னாலும் சரி, அறநிலையத்துறை என்று சொன்னாலும் சரி, மருத்துவம் என்று சொன்னாலும் சரி, இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யார் பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர். அதுதான் அவர் எழுதுவதுதான் திராவிடர் வேதம். அதுதான் இங்கே அழகாக சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே அனைவரும் சொன்னது போலதான் இன்னைக்கு புதுச்சேரியும் சேர்த்து 40க்கு 40 நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொன்னால் சுழன்று சுழன்று அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய கீதம் தான் உதய கீதம் 40க்கு 40 இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அதையும் ரொம்ப அழகாக இங்கே சொல்லியிருக்கிறார். இப்படி வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் கலைஞரை பற்றி இன்னும் நாங்கள் பேச இல்லை, அவர் கலைஞர் இல்லை. நான் சேகர்பாபு அண்ணனை பெருமையாக பேசினா, அண்ணன் தயாநிதிமாறன் நான் பெருமையாக பேசினா எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். இருக்கிறவங்க பற்றி பேசினா அப்படிதான் நிலைமை, அப்படிதான் பார்ப்பாங்க மக்கள். கலைஞர் இன்னைக்கு நம்மளிடம் இல்லை. ஆனால் கலைஞரை பற்றி நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால் அவர் தீட்டிய திட்டங்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டியாக இன்னமும் திகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் அவரை நாம் கொண்டாடுகின்றோம். பல கூட்டங்கள் நான் சொல்றதான், ஒரு காலத்துல நீ என்ன சாதின்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நீ படிக்க கூடாதுங்கிறதுக்காக கேட்டாங்க. இன்னைக்கு நீ என்ன சாதின்னு கேட்கறாங்கன்னு சொன்னா உனக்கு இடஒதுக்கீடு தரேன், வா படிக்க வா, கல்வி மட்டுமல்ல வேலை வாய்ப்பிலும் தருகிறேன் என்பதை மாற்றி காட்டினார் பார்த்தீங்களா கலைஞர். அந்த கலைஞருக்காக தான் அவருடைய புகழை போற்றுகிற விதமாக வருகை தந்த ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து ஒரு முறையாவது போய் கலைஞருடைய நினைவகத்தை போய் பாருங்க. ஏதோ கட்சிக்காரனாக எங்களுடைய தலைவருடைய நினைவகத்தை போய் பாருங்கிறதுக்காக நான் சொல்ல, தயவு செஞ்சு போய் கீழே அண்டர் கிரவுண்டில் அவர் என்னென்ன ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னென்ன திட்டத்தை எப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்காரு கொஞ்சம் போய் தயவு செஞ்சு அதை படித்து பாருங்கள். இன்னைக்கு நீங்கள் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் 1971, 72, 69 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சிஎம் வரும்பொழுது அதற்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு அடித்தளமிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவராக தான் இருக்கும். அது சட்டமன்றத்தில் நாங்கள் பேசும்பொழுது எதிர்கட்சியை சார்ந்த எந்திரிச்சு இது எங்களுடைய ஆட்சியில் கொண்டு வந்து அவங்க பேசினாங்க அப்படின்னாலே அது 1971 ஏற்கனவே கலைஞர் கொண்டு வந்ததாகத்தான் இருக்கும். அப்படி எல்லா விதத்திலும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய காலம் அவர் இருந்தனால தான் இன்னைக்கு திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, பெண்கள் இன்னைக்கு சமமாக மதிக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவ செல்வங்கள்லாம் இன்னைக்கு கல்வியில் உயர்ந்த நிலைக்கு வருகிறார் என்று சொன்னாலும் சரி, அல்லது ஐடி கம்பெனியில் இன்னைக்கு ஒவ்வொரு வெளிநாடுக்கும் சென்று இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற மாணவர்கள் அவர்களுடைய அந்த வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருடைய உயருக்கும் காரணம் யார் என்று சொன்னார் கலைஞர், கலைஞர், கலைஞர். அதனால தான் அந்த கலைஞருடைய புகழை நாங்கள் பாட்டு ஒவ்வொரு வருஷமும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் ஒரு விதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுதும் யார் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்கிறார்கள், யார் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களிடமெல்லாம் இதை எடுத்து சொல்றோம். மிக அழகாக இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் இங்கே எடுத்து சொன்னார்கள். எதற்காக இந்த 40-40 நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம், அது இளைய சமுதாயம் உங்களுடைய பங்கு எவ்வளவு இருந்தது, நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு, ஏன் நாங்கள் திமுக காரணம் ஒரு திமுறா ஏன் நினைக்கிறோம், நாங்கள் ஏன் நாங்கள் இவ்வளோ பேசுகிறோம், நாங்கள் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்களை எங்களை பேச வைக்கிறது. ஆக நாங்கள் எங்கே போனாலும் ஏதாச்சும் மக்கள் எங்கிட்ட கேள்வி கேட்டால் எங்களால் அவர்களை சமாளிக்கின்ற அளவுக்கு பதில் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் செஞ்சிருக்கிறோம் நாங்கள். ஆக இளைய சமுதாயம் நீங்கள் உங்களை வந்து உடனே எங்கள் கட்சிக்கு வாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்காக உங்களுக்கு உட்கார வச்சு நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்த தயவுசெய்து சிந்தித்து பாருங்கள். பெரியார் சொன்ன மாதிரி தான் நாங்களே சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற அறிவை பயன்படுத்தி கொண்டு, ஏன் இன்னைக்கு தான் ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்கீங்களா, கூகுள் இருக்குல்ல, இவங்கெல்லாம் சொல்றது உண்மையா நீங்கள் போய் செலக்ட் பண்ணி பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. ஆமாப்பா இவங்க சொல்றது உண்மையா இல்லையா நீங்களே அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இதை சொல்கின்றேன்.